Hi, this is Value Updates YouTube channel. நம்ம யூடியூப் சேனல் எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம் மக்களுக்கு. அஹ் நம்மளுடைய Value Updates சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் வந்து சட்டம் தெரிஞ்சுக்கிறட்டும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து வெளிநாட்டில் இருந்து தங்கம் வாங்கிட்டு வர்றது, அதாவது குறிப்பாக வந்து துபாயிலேருந்து தங்கம் வாங்கிட்டு வர்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது எவ்வளோ தங்கம் வாங்கிட்டு வரலாம், எ- எப்படி கொண்டு வரணும், அதை வந்து சட்டத்துக்கு புறம்பாக கொண்டு வந்தால் என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆண்கள் வந்து எந்த அளவுக்கு தங்கத்தை வந்து அங்கேருந்து வாங்கி இங்கே கொண்டு வந்தால் வரி இல்லாமல் கொண்டு வரலாம், மற்றும் வந்து பெண்கள் வந்து எவ்வளோ கொண்டு வரலாம், ஆஹ் குழந்தைகள் எவ்வளோ கொண்டு வரலாம் அப்படிங்கிற சட்டம் தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். துபாயில் வந்து தங்கம் வந்து பியூரிட்டியாக கிடைக்கும் மற்றும் வந்து ஆஹ் இந்தியாவை விட விலை வந்து குறைவாக இருப்பதால் வந்து அங்கே போகிறவங்க, அங்கே வசிப்பவங்க அவங்களாம் வந்து வாங்கிட்டு வருவாங்க. அது சம்மந்தமானது தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து அதை பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து அஹ், தங்கம் அப்படிங்கிறது ஒரு அத்தியாவசியமான ஒரு ஆபரணமாக வந்து மாறிடுச்சு. அதுவும் இப்போதைக்கு தங்கம் வந்து அஹ், விலை உயர்ந்து கொண்டே செல்கிறது. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடத்தல் வந்து நிறைய இருக்கிறதுனால வந்து நாட்டுக்கு இழப்பீடு வருது அப்படிங்கிறதுனால வந்து டுவெல் பர்சன்ட் இருக்கிற தங்கத்தை வந்து சிக்ஸ் பர்சன்ட் வந்து குறைச்சிருக்காங்க டேக்ஸை, கடத்தல் வந்து தவிர்க்கப்படணும்னு. இப்போ சமீபத்தில் வந்து ஒரு ஆக்ட்ரஸ் வந்து பெங்களூரில் வந்து பிடிபட்டாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு முதல் பதினெட்டு கிலோ தங்கம் வந்து அவங்கள்ட்ட வந்து கைப்பற்றப்பட்டது. ஆஹ் அவங்களுடைய பாஸ்போர்ட்டை வந்து ரெக்கார்டை செக் பண்ணும்போது ஒரு வருடத்திற்கு முப்பது தடவை சென்று வந்திருக்காங்க. அப்புறம் எவ்வளோ தங்கம் வந்து கடத்தியிருப்பாங்க அப்படிங்கிறது வந்து கால்குலேட் பண்ணப்பட்டு வருகிறது. அஹ் இந்த சூழ்நிலையில தான் வந்து இந்த வழக்கு இருக்கும் சூழ்நிலையில நம்ம வந்து இந்த தங்கம் வந்து எவ்வளோ வந்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அஹ், விவரிக்க போகிறோம். அதாவது ஆண்கள் எவ்வளோ எடுத்துகிட்டு வரலாம், பெண்கள் எவ்வளோ எடுத்துகிட்டு வரலாம், குழந்தைகள் எவ்வளோ எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது ஆண்களுக்கான தங்க வரம்பு வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய விதிகளின்படி துபாயிலிருந்து இந்தியாவிற்கு வரும் எந்த ஒரு ஆண் பயணியும் அதிகபட்சமாக இருபது கிராம் தங்கத்தை எந்த சுங்க வரியும் செலுத்தாமல் கொண்டு வரலாம். ஆனால் இதற்கு இரண்டு நிபந்தனைகள் உள்ளன. முதலாவதாக, தங்கத்தின் மதிப்பு ரூபாய் ஐம்பதாயிரத்தை விட அதிகமாக இருக்கக்கூடாது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் நீங்கள் வந்து இருபது கிராம் தங்கமே வந்து எடுத்துகிட்டு வர முடியாது. அதாவது மதிப்பு வந்து ஐம்பதாயிரம் தான் இருக்கணும். அப்படின்னா வந்து இன்றைக்கி நீங்கள் மதிப்புப்படி பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பவுன் வந்து எட்டு கிராம் அப்படின்னா நீங்கள் அது கூட வந்து கொண்டு வர்றதுக்கு வந்து இயலாத சூழ்நிலை வந்து இருக்குது. என்ன இது. இரண்டாவதாக, அது தங்க நகைகளாக மட்டுமே இருக்க வேண்டும். தங்க நாணயங்கள் அல்லது கட்டிகளாக இந்த விலக்கில் சேர்க்கப்படவில்லை. ஒரு ஆண் இதை விட அதிகமாக தங்கத்தை கொண்டு வந்தால் கூடுதல் அளவுக்கு அவர் சுங்க வரி செலுத்த வேண்டியது அவசியம். தற்போது சுங்க வரி விகிதம் ஆறு சதவீதமாகும். இதில் ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம் சமூக நலன் கூடுதல் வரியும் சேர்க்கப்பட்டுள்ளது. நீங்கள் துபாயில் ஆறு மாதத்திற்கு மேலாக செலவிட்டிருந்தால் நீங்கள் ஒரு கிலோ தங்கம் வரை கொண்டு வரலாம். ஆனால் இதற்கு வரி செலுத்த வேண்டும். பெண்களுக்கு பார்க்கலாம். நம்ம வந்து பெண்களுக்கான தங்க வரம்பு என்ன? பெண்களுக்கு விதிகள் சற்று மென்மையானவையாக இருக்கிறது. ஒரு பெண் பயணி துபாயிலிருந்து நாற்பது கிராம் தங்கத்தை சுங்க வரி செலுத்தாமல் கொண்டு வரலாம். அதன் மதிப்பு ரூபாய் ஒரு லட்சத்திற்கு மிகாமல் இருந்தால் கொண்டு வரலாம். இந்த வரம்பு தங்க நகைகளுக்கு பொருந்தும். ஒரு பெண் இதைவிட அதிகமாக தங்கம் கொண்டு வந்தால் கூடுதல் தங்க சுங்க வரி செலுத்த வேண்டும். உதாரணமாக, ஒரு பெண் நூறு கிராம் தங்கம் கொண்டு வந்தால் நாற்பது கிராம் வரை வரி இருக்காது. ஆனால் மீதமுள்ள அறுபது கிராம் வரிக்கு உட்பட்டு தான் இருக்கும்.
வரி விகிதம் என்ன என்று பார்க்கலாம். நாற்பது முதல் நூறு கிராம் கொண்டு வந்தால், அதாவது அவங்களுடைய வரம்புக்கு மீறி கொண்டு வந்தால் மூணு சதவீதம் சுங்க வரி செலுத்த வேண்டும். நூறு முதல் இரநூறு கிராம் மிகுதியாக கொண்டு வந்தால் ஆறு சதவீதம் சுங்க வரி செலுத்த வேண்டும். இரநூறு கிராமிற்கு மேல் மிகுதியாக கொண்டு வந்தால், சட்ட வரம்பில் சொல்லப்பட்டுள்ள அளவை விட இரநூறு கிராமுக்கு மேல் கொண்டு வந்தால் பத்து சதவீதம் வரி வந்து செலுத்தப்பட வேண்டும். குழந்தைகளுக்கான தங்க வரம்பு. குழந்தைகளுக்கும் குறிப்பாக பதினைந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு விதிகள் உள்ளன. ஒரு குழந்தை துபாயில் ஒரு வட வருடத்திற்கு மேலாக தங்கியிருந்தால் அவர் அல்லது அவள் வரி செலுத்தாமல் நாற்பது கிராம் வரை தங்க நகை கொண்டு வரலாம். பரிசுகள் அல்லது தனிப்பட்ட பயன்பாட்டிற்கு இந்த விலக்கு வழங்கப்படுகிறது. இருப்பினும் குழந்தையுடன் வரும் பாதுகாவலர் அடையாளம் மற்றும் குழந்தையுடனான உறவின் சான்று சான்றிதழ் ச மற்றும் சமீபத்திய அனைத்து பத்திரங்களும் கையில் எடுத்து வர வேண்டும். தங்கத்தின் அளவு நாற்பது கிராமுக்கு மேல் இருந்தால் பெண்களுக்கு பொருந்தும் வகையில் அதிகப்படியான தங்கத்திற்கு வரி செலுத்த வேண்டும். ஒரு கிலோ தங்கம் வரை கொண்டு வருவதற்கான சிறப்பு விதிகள் என்ன என்று நாம் பார்க்கலாம். நீங்கள் ஒரு இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவராக இருந்தால், ஆறு மாதங்களுக்கும் மேலாக துபாயில் தங்கியிருந்தால், உங்கள் சாமான்களில் ஒரு கிலோ தங்கம் நாணயங்கள் அல்லது கட்டிகளை எடுத்துச் செல்லலாம். ஆனால் அதற்காக நீங்கள் சுமார் பதினாலு சதவீத சுங்க வரியை செலுத்த வேண்டி இருக்கும். நீங்கள் ஆறு மாதங்களுக்கு குறைவாக செலவிட்டிருந்தால் துபாயில் ஒரு கிலோ தங்கம் வரை சுமார் முப்பத்தேழு சதவீதம் வரி விகித விதிக்கப்படும். அதே நேரத்தில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தூதரகத்தின்படி எந்த ஒரு பயணியும் பத்து கிலோவிற்கு மேல் தங்கத்தை எடுத்துச் செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. இதுதான் வந்து துபாயில் வந்து தங்கம் கொண்டு வருவதற்கு உண்டான வந்து வரம்பு நம்ம வந்து என்னன்ற பார்த்தோம். அதனுடைய அஹ், வழிமுறைகள் என்ன, வரி என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த காணொளியில் வந்து பார்த்தோம். ஆஹ், தங்கம் அவசியமான அத்தியாவசியமான இதாக வந்து இருக்கிறதுனாலையும் மற்றும் வந்து தங்கம் விலை அதிகரிச்சுட்டே வர்றதுனாலையும் வெளிநாட்டிலிருந்து தங்கம் கொண்டு வருபவர்கள் வருபவர்களுக்கு வாங்கி வருபவர்களுக்கு இது வந்து பதிவு இந்த பதிவு வந்து அஹ், ஒரு முக்கியத்துவமானதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தெரிஞ்சுக்கிடட்டும் அப்படிங்கிறதுனால வந்து நம்ம வந்து அஹ், இந்த பதிவை வந்து வேல்யூ அப்டேட்ஸில் வந்து பதிவிடுகிறோம். இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வந்து நோக்கம். மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். சட்டம் வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிடட்டும். அஹ் மிக்க நன்றி, வணக்கம்.